வணக்கம் நண்பர்களே, நம்ம எங்கே இருக்கோம்? முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். 20/6/2025 இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும். வாங்க குட்டியை வாங்கலாம். இன்னைக்கு பாருங்கள், நல்ல ஃபுல் கூட்டம் சந்தையில் வந்து இப்போ நல்ல சரியான கூட்டம். பக்ரீத் முடிஞ்சாலும் கூட்டம் குறையலை நண்பர்களே. இது பூராமே பொட்டு குட்டியில் கிராஸு, ஒரிஜினல் பிரீடு கிடையாது. ஜோடி 13,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காப்புல. 11 11.5 கொடுத்ததார். பூராமே 3 மாதத்துக்கு மேலே உள்ள குட்டி தான். நல்ல மேய்ச்சல் உள்ள முறையில் உள்ள குட்டி தான். நல்லா அருமையான குட்டி தான், வளர்ப்புக்காகும். பூராமே நல்ல தெளிவான குட்டியாக தான் இருக்குது. இந்த 3 குட்டியுமே வந்து 17 ரூபா சொன்னாப்புல, 13ன்னு முடிஞ்சிருச்சு. இது பூராமே 6 கசாப்பு கடை தான். பூராமே கலர் கடாய் தான். பூராமே அறுப்புக்கு தான். 10 ரூபா 11 ரூபா. இன்னைக்கு பூராமே இது நாட்டுக்குட்டி. நாட்டுக்குட்டியில் பூராமே செங்குட்டி. ஆனால் கட்டை வர்க்கம். சந்தாலாம் நல்ல கூட்டம். பெரிய பெரிய கிடாய்கள் எல்லாம் போடல. இது பூராமே 2 புறால் 16 ரூபா சொல்லுதாப்புல. இந்த 3 கிடாயும் வந்து 40,000 ரூபா சொல்லுதாப்புல. 33 வரை கேள்வி. 40,000 சொன்னால் 33 வரை கேட்டாங்க. இது 2 அருமையான கிடாய். கிடாய்கள் ரொம்ப பெரிய பெரிய கிடாய்கள் இப்போ பூரா பக்ரீத்தை விற்றுருச்சு. இது அருமையான கோயிலுக்கு ஏற்ற சுத்த கருத்த கிடா. 20 ரூபா சொல்கிறாரு. 17 வரை கேட்டாச்சு, கொடுக்கல. நல்ல கொம்பு, 4 பல்லு, அருமையான கிடா. அடுத்த மாதமும் நல்லா ஓடி விற்கும். கோயிலுக்கு ஏற்ற சூப்பர் கிடா. நல்ல சந்தைக்கு வந்தையில் இந்த ஒரு கொடியாட்டு கிடா இது ஒன்று தான். மாப்பிள்ளை கிடாய்க்கு ஆகும். நல்ல உயரம். சந்தை வந்து டாப் கிடாய் தான். இன்றைக்கி இந்த சந்தையை வந்து நாங்கள் ஒரு 12 குட்டி முடித்தோம். அதாவது ரொம்ப குட்டியாக பிடிச்சி பிடிச்சி கொடுத்தேன் நிறைய பேருக்கு. பூராமே நல்ல தெளிவான குட்டி, நாட்டுக்குட்டி தான். நாட்டுக்குட்டியில் வளர்ந்த கால் வளர்ந்த ஆடு. அவர் தான் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு குட்டியாக ஒவ்வொருத்தருக்காக முடித்து குடிச்சிட்டே இருந்தேன். 12,000 ரூபா ஜோடி. ஒவ்வொரு ஜோடியும் 12,000 ரூபா முடிஞ்சுது. 14 ரூபா சொன்னார், 12 ரூபான்னு முடிஞ்சுது. நாங்களே ஒரு 12 குட்டி எடுத்தோம், 6 ஜோடி எடுத்தோம்.
நண்பர்களே, வந்து வளர்ப்பு குட்டி எல்லோரும் வாங்கிறதுனால ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. வேறுவாது என்ன காரணம்? எல்லாம் யூடியூப் பார்த்து எல்லாம் நிறைய பேர் ஆடு வளர்க்கணும் ஆடு வளர்க்கணும் வராங்க. ஆடு வளங்கள் நல்லது தான். ஆனால் முதல் இறைய ரெடி பண்ணிக்கிடுங்க. இறைய ரெடி பண்ணிட்டு வளர்த்தா தான் உங்களுக்கு வந்து என்ன செய்யும், ஆடை நல்லாயிருக்கும். இது பூராமே வெள்ளாடு ஆடு பூராமே வந்து இதெல்லாம் வந்து பல் சேர்ந்த ஆடு. இது வந்து வளர்ப்புக்கு ஆகாது, கறிக்கு தான் ஆகும். கால் வளைஞ்சிருக்கு பற்றிலாம். கறி கடைக்காரங்க 8 ரூபான்னு கேட்டாங்க, ஆகாதுன்ட்டாங்க. அந்த கிடாயை வந்து 20,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காப்புல. 4 பல்லு, நல்ல அருமையான கிடாய். கிடாய் 18,000 ரூபா முடிஞ்சிட்டு. இந்த கிடாய் வந்து 12 ரூபான்னு முடிஞ்சிருச்சு. அருமையான நல்ல கசாப்பு கறி, கறிக்கு ஏற்ற கிடாய் தான். ஒரு 14 கிலோ கறி இருக்கும். 12 ரூபான்னு முடிஞ்சுது. நல்ல கிடாய், அருமையான கிடாய். இது பூராமே சுத்த கருத்த ஆடு. ஆடும் கிடக்கு, கிடாயும் கிடக்கு. உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கிக்கலாம். கோயிலுக்கு தேவையான ஆடு வாங்கிக்கலாம் நண்பர்களே. இது அருமையான கன்னி ஆடு. ஆனால் பல் சேர்ந்துட்டு ஆடு இன்னும் 2-3 ஈத்துக்கு வச்சுக்கலாம். குட்டி எடுத்துட்டா போதும், சூப்பராக இருக்கும். ஆட்டோட விலை 8,500 முடிஞ்சு கட்டிட்டு. இது பூராமே மயிலம்பாடியில் கிராஸு கிடாய் ஒன்று 14 ரூபா 15,000 ரூபா சொல்கிறாப்புல. இது பூராமே வளர்ப்பு குட்டி தான். வளர்ப்பு குட்டி நல்ல நல்ல ஆடு, நல்லா தெளிவான குட்டியாக இருக்குது. பூரா குட்டியுமே நல்ல தெளிஞ்ச குட்டியாக இருந்துச்சு. இந்த குட்டி தான் எடுத்தோம். குட்டியுமே 10-40 குட்டி போட்டிருந்தாங்க. பூராமே நல்ல தெளிவு. நீங்கள் குட்டி வாங்குறது சரி, நல்ல தெளிஞ்ச குட்டியாக பார்த்து வாங்க. நீ வாங்கும் போதே எல்லோரும் 3000 4000 வாங்கணும்னு நினைக்காதீங்க. நல்ல கால் வளர்ந்த குட்டி 1000 ரூபா கூட கொடுத்தாலும் அந்த குட்டி வாங்க, அதான் உங்களுக்கு சீக்கிரம் உண்டாகும். இது கோயிலுக்கு தேவையான கருத்த கிடாய்கள் கிடக்கு. இது நம்மளுக்கு தேவையான செங்கடாய், பூரடாய் எல்லா குட்டியும் கிடக்கு. இதில் தான் இந்த ஆட்டில் தான் ஒரு 12 குட்டி இன்றைக்கி பிடிச்சோம். இது மயிலம்பாடி, மயிலம்பாடியில் கிராஸு, ஒரிஜினல் பிரீடு கிடையாது. ரொம்ப எல்லோரும் வந்து வளர்ப்பு குட்டி அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாதம் ஓடும் விறுவிறுப்பு.
இதுக்கப்புறம் குறைஞ்சிரும். ஆடி மாதம் வர வளர்ப்பு குட்டி விற்க தான் செய்யும். அதுக்கப்புறம் தான் குறையும். இது பூராமே நாட்டுக்குட்டி. நாட்டுக்குட்டியில் வந்து பூராமே ஆடு. இங்கே நாட்டாடு தான். ஒரே செங்குட்டியும் கிடக்கு, இந்த குட்டியும் கிடக்கு. இது பூரா குருவை. குருவைனா பூரா பொட்டை குட்டியும் கிடக்கு, இல்லை கிடா குட்டியும் கிடக்கு.